வணக்கம்.
இது சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பதற்றம் பத்தினது.
ஆனா இது வெறும் எல்லை தகராறு மாதிரி தெரியல.
இது வந்து ஆசியாவோட பாதுகாப்பு சமநிலையையே அடுத்த பல வருஷங்களுக்கு மாத்தி எழுதக்கூடிய ஒரு பெரிய சம்பவத்தோட ஆழமான அலசல்.
கிழக்கு சீன கடல்ல அந்த சென்காக்கு தீவுகளுக்கு பக்கத்துல எப்பவுமே ஒரு பதற்றம் இருக்கும்னு நமக்கு தெரியும். அன்னைக்கு அப்படி என்னதான் நடந்தது?
முதல்ல அந்த பகுதியில சீனாவின் விமானம் தாங்கி கப்பலான லியானிங் நிறுத்தப்பட்டிருந்ததே ஒரு பெரிய செய்தி.
ஓகே.
ஆனா உண்மையான சம்பவம் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது. அந்த கப்பல்ல இருந்து கிளம்பின சீனாவின் ஜே பிப்டீன் போர் விமானம் அங்க ரோந்து பணியிலிருந்த ஜப்பானிய எஃப் பிப்டீன் விமானங்களை சந்திச்சது. இது ஒரு சாதாரண சந்திப்பு இல்ல, இது ஒரு நேரடி சோதனை. சீனாவின் ஜே பிப்டீன் விமானம் அது ஒரு ரஷ்ய விமானத்தோட காப்பி. விமானம் தாங்கி கப்பல்ல இருந்து இயங்குறதுக்காகவே பிரத்யேகமா செஞ்சது. இன்னொரு பக்கம் ஜப்பானோட எஃப் பிப்டீன் இருக்கு இல்லையா, அது பல வருஷமா வான்வழி போர்கள்ல ஆதிக்கம் செலுத்திட்டு வர ஒரு அமெரிக்க தயாரிப்பு. இது சீனாவின் புதிய கடற்படை சக்தி, அமெரிக்காவோட பாரம்பரிய வான்வழி மேலாதிக்கத்தை அதோட நட்பு நாடு மூலமா நேரடியா சோதிச்சு பாக்குற ஒரு தருணம்.
ஆக இந்த சந்திப்பின் போதுதான் அந்த முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. ஆதாரங்கள்ல சீன விமானம் ஜப்பானிய விமானத்தை லாக் செஞ்சதுன்னு இருக்கு. லாக் ஆன் பண்றதுனா என்ன?
லாக் ஆன்ங்கிறது தாக்குதலுக்கு முன்னாடி இருக்கிற கடைசி ரொம்ப அபாயகரமான ஒரு கட்டம். ஒரு போர் விமானம் இன்னொரு விமானம் மேல ஏவுகணை செலுத்த தயாராகும் போது அதோட ஃபயர் கண்ட்ரோல் ரேடார் மூலமா இலக்கை குறிவைக்கும். லாக் ஆன் ஆயிடுச்சுன்னா சீன விமானி ஒரு பட்டன் அழுத்தினா போதும், அடுத்த நொடி ஏவுகணை பாய்ஞ்சு வந்து ஜப்பானிய விமானத்தை தாக்கிடும். இது ஒரு நேரடி மரண அச்சுறுத்தல்.
இந்த லாக் ஆன் எவ்வளவு நேரம் நீடிச்சதுன்னு ஆதாரங்கள் ஏதாவது குறிப்பு இருக்கா?
ஆதாரங்கள் படி இந்த ரேடார் லாக் ரெண்டு தடவை நடந்திருக்கு. முதல் தடவை சுமார் மூணு நிமிஷம், ரெண்டாவது தடவை சுமார் முப்பது நிமிஷம். ராணுவ உலகத்துல முப்பது நிமிஷங்கிறது ஒரு யுகம் மாதிரி. ஒரு விபத்தோ இல்ல தவறான புரிதலோ இவ்ளோ நேரம் நீடிக்காது. ஒரு எதிரி விமானத்தை முப்பது நிமிஷம் லாக் பண்ணி வச்சிருக்கிறதுன்னா நாங்க நினைச்சா எந்த நேரத்திலயும் உங்களை தாக்குவோம், உங்க தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குன்னு சீனா ரொம்ப தெளிவா வேணும்னே அனுப்புன ஒரு மிரட்டல் செய்தி அது.
சரி, நடுவானத்துல சீன விமானம் தங்களை குறி வைக்குதுன்னு ஜப்பானிய பைலட்டுக்கு எப்படி தெரிஞ்சது? இது ஒரு டெக்னாலஜி மேஜிக் மாதிரி இருக்கே.
ஜப்பானோட எஃப் பிப்டீன் விமானங்கள் ரொம்பவே அட்வான்ஸ். அதுல ரேடார் வார்னிங் ரிசீவர், அதாவது ஆர் டபிள்யூ ஆர்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. எதிரி விமானத்தோட ரேடார் உங்க மேல படும்போது இந்த சிஸ்டம் உடனே பைலட்டுக்கு எச்சரிக்கை கொடுத்துரும். அந்த ரேடார் சும்மா உங்களை தேடுதா இல்ல ஏவுகணை அனுப்புறதுக்கு லாக் பண்ணிடுச்சானோ துல்லியமா காட்டிடும்.
அதாவது எதிராளி அடுத்த நகர்வுக்கு தயாராயிட்டார்னு முன்கூட்டியே சொல்லிடும்.
ஆமா, இத பைலட் தப்பிக்கவோ இல்ல எதிர் நடவடிக்கை எடுக்கவோ சில முக்கியமான வினாடிகளை கொடுக்கும்.
ஆனா ஒரு நிமிஷம் அந்த ஜப்பானிய பைலட்டோட மனநிலையிலிருந்து யோசிக்கணும். அவர் அந்த காக்பிட்ல உட்கார்ந்திருக்கிறார். எதிரி பைலட் ஒரு பட்டன் தட்டினா எல்லாம் முடிஞ்சிடும்னு அவருக்கு தெரியும். முப்பது நிமிஷம், அரை மணி நேரம் அந்த மன அழுத்தத்துல இருந்திருக்கிறார்.
இது வெறும் டெக்னாலஜி இல்ல, இது மனிதர்களோட மன உறுதியை சோதிக்கிற ஒரு கொடூரமான விளையாட்டு.
சீனாவின் இந்த செயல் எவ்வளவு அச்சுறுத்தலானதுன்னு இப்போ நல்லா புரியுது. ஆனா இதை விட ஆச்சரியம் என்னன்னா, ஜப்பானோட முக்கியமான பாதுகாப்பு கூட்டாளியான அமெரிக்கா இதை பார்த்து என்ன செஞ்சதுங்கிறது தான்.
அமெரிக்கா முழுமையான மௌனம் காத்தது. ஒரு வார்த்தை கூட இல்ல. வெள்ளை மாளிகையில இருந்தோ பென்டகான்ல இருந்தோ எந்த அறிக்கையும் வரல. ஜப்பானுக்கு ஆதரவா ஒரு பேச்சு கூட இல்ல. அந்த சம்பவம் நடக்காத மாதிரியே அமெரிக்கா நடந்துக்குச்சு.
இத நம்பவே முடியல. ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் பாதுகாப்பு ஒப்பந்தம் இருக்கு. அந்த ஒப்பந்தப்படி ஜப்பான் தாக்கப்பட்டா அமெரிக்கா உதவிக்கு வரணும் இல்லையா?
வரணும் தான். ஆனா அப்போதைய அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்தோட பார்வை வேற மாதிரி இருந்துச்சு. ஜப்பான், தென்கொரியா மாதிரி நாடுகள் அமெரிக்காவோட ராணுவ பாதுகாப்பை வச்சுக்கிட்டு பொருளாதார ரீதியா அமெரிக்காவை சுரண்டுறாங்கன்னு அவர் வெளிப்படையாவே பேசினார். சோ அவரோட பார்வையில பழைய கூட்டணிகளை காப்பாத்துறதை விட சீனா கூட ஒரு நல்ல உறவை உருவாக்குறது தான் முக்கியமா இருந்துச்சு. இந்த சூழல்ல ஜப்பானுக்காக சீனா கூட மோதுறது அவருக்கு தேவையில்லாத விஷயமா தெரிஞ்சிருக்கலாம்.
இதனால ஜப்பானுக்கு அமெரிக்கா மேல இருந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை உடைய ஆரம்பிச்சிருக்கும்.
உடைய ஆரம்பிச்சது. ஒப்பந்தம் எல்லாம் வெறும் பேப்பர் தான், கஷ்ட காலத்துல அமெரிக்கா நம்மள கைவிட்டுடுங்கிற எண்ணம் ஜப்பானிய அதிகாரிகள் மனசுல ஆழமா பதிய ஆரம்பிச்சது.
இந்த ஒரு நிகழ்வோட தாக்கம் டோக்கியோட மட்டும் நிக்கலன்னு தெளிவா தெரியுது. இது ஆஸ்திரேலியா, இந்தியா மாதிரி மத்த குவாட் நாடுகளையும் பாதிச்சிருக்குமே.
ஜப்பான்ல ஐம்பத்தி ஒன்பது சதவீதம், ஆஸ்திரேலியாவுல ஐம்பத்தி ஆறு, இந்தியாவுல ஐம்பத்தி நாலு சதவீதம் மக்கள் ட்ரம்ப் நிர்வாகத்தோட கொள்கைகள் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு நினைக்கிறாங்க.
இதுல ஜப்பான்ல தான் அதிருப்தி ரொம்ப அதிகமா இருக்கு. அமெரிக்காவை இனி நம்ப முடியாதுங்கிற இந்த உணர்வு இது ஜப்பானோட அடுத்த கட்ட நகர்வுகளை எப்படி மாத்த போகுது?
முதல் மாற்றம் என்னன்னா,
அவங்க ராணுவத்தை பலப்படுத்துவாங்களா?
கண்டிப்பா முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஜப்பான் தன்னோட ராணுவத்தை பலப்படுத்த ஆரம்பிக்கும். அவங்க அரசியல் அமைப்புல இருக்கிற அந்த ஒன்பதாவது பிரிவை திருத்துறது பத்தின விவாதங்கள் அதிகமாகும். இதுவரைக்கும் ஜப்பான் ராணுவம் ஒரு கேடயம் மாதிரியும் அமெரிக்க ராணுவம் தாக்குற ஈட்டி மாதிரியும் இருந்துச்சு. இனி ஜப்பான் தனக்காகவே ஒரு ஈட்டியை உருவாக்க முயற்சி செய்யும். பாதுகாப்ப மத்தவங்க கிட்ட குத்தகைக்கு விட முடியாதுங்கிற பாடத்தை ஜப்பான் இப்ப வலியோட கத்துக்குது.
இந்தியா கூட பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தான்.
ஆமா, இந்தியா அப்பவே புரிஞ்சுகிட்டது. இப்ப ஜப்பானும் அதே வழிக்கு தள்ளப்படலாம். சொந்த பலம்தான் உண்மையான பாதுகாப்புன்னு அவங்க லேட்டா உணர்ந்திருக்காங்க.